அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் 500 மட்டுமே. தொடர்பு எண் 9488842025. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.
angusam பார்வையாளர்களுக்கு வணக்கம். 2026 சட்டமன்ற தேர்தல் கள நிலவரம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். தற்போது 2026 சட்டமன்ற தேர்தல் கள நிலவரம் குறித்து நம்முடன் பேசுவதற்காக பேராசிரியர் நெடுஞ்செழியன் சார் வந்திருக்கார். வாங்க அவரோடு பேசுவோம். சார் வணக்கங்க சார்.
angusam நேயர்களுக்கு வணக்கம். tamilnadu சட்டமன்ற தேர்தல் 2026 கள நிலவரம் என்ற நிகழ்ச்சியில் இன்றைக்கு நம்ம பார்க்க இருக்கக்கூடிய மக்களவை தொகுதி விருதுநகர். இந்த விருதுநகர் மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட திருப்பரங்குன்றம், திருமங்கலம், சாத்தூர், சிவகாசி, விருதுநகர், அருப்புக்கோட்டை இந்த 6 சட்டமன்ற தொகுதியில் 2021 பதிவான வாக்குகளின் விவரங்கள், 2024 மக்களவைத் தேர்தலில் இந்த சட்டமன்ற தொகுதிகளில் பதிவான வாக்குகள் விவரங்கள், இவைகளெல்லாம் ஒப்பிட்டு பார்த்து 2026 கள நிலவரம் யாருக்கு வாய்ப்பாக இருக்கலாம் என்பதற்கான ஒரு செய்தியை சொல்வதுதான் இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கம்.
ம் ம்
2024 மக்களவை தேர்தலில் திமுக கூட்டணியில காங்கிரஸ் கட்சியின் சார்பில் வெற்றி பெற்றவர் பி மாணிக் தாகூர்
ம்
வெற்றி பெற்றிருக்கிறாரு. வாக்குகள் விவரம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் மாணிக் தாகூர் 3,85,000, தேமுதிகவில் விஜய் பிரபாகரன் 3,80,000, பாஜகவில் ஆர் ராதிகா 1,66,000, நாம் தமிழர்ல எஸ் கௌசிக் 77,000 வாங்கியிருக்கிறாங்க.
ம் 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 ம்
இங்கு திமுக கூட்டணி 4,379 வாக்குகள் தான் கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க.
பெற்றுங்க. ரொம்ப
இதுதான் தமிழ்நாட்டில் நடந்த மக்களவை தேர்தலில் மிக குறைந்த வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்ற திமுக கூட்டணி வெற்றி பெற்ற ஒரு தொகுதியாக நம்ம பார்க்கிறோம்.
ம் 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 ம்
அடுத்து இந்த மக்களவைக்கு உட்பட்ட திருப்பரங்குன்றம், திருமங்கலம் இதுல வந்து 2021 சட்டப்பேரவை தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்றிருக்குது.
ம் ம்
அதே போல 2024 மக்களவை தேர்தலில் திருமங்கலம், அருப்புக்கோட்டையில அதிமுக இங்க வந்து லீடு எடுத்திருக்குது.
ம் எடுத்திருக்காங்க. ஓகே ஓகே.
லீடு எடுத்து அந்த சட்டமன்ற தொகுதியில திமுக கூட்டணியை விட அதிகமா அதிமுக வாங்கியிருக்குது.
அதிக ஓட். ம் ம்
இது வந்து ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு தகவல்.
ம்
அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சட்டமன்ற வாரியாக பார்த்தோம்னா 2021 திருப்பரங்குன்றம் சட்டமன்ற தேர்தலில் 2021 அதிமுக ராஜன் செல்லப்பா வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம் ம்
சிபிஎம்ல எஸ்கே பொன்னுதாய் தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க அதிமுக கூட்டணியில சிபிஎம்.
திமுக கூட்டணியில். ம் ம்
அதே போல வந்து வாக்கு விவரங்கள் பார்த்தீங்கன்னா அதிமுக 1,03,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
சிபிஎம் 74,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
நாம் தமிழர் 22,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
மக்கள் நீதி மய்யம் 16,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
இங்கு அதிமுக கூட்டணி திமுக கூட்டணி விட 29,000 வாக்குகள் சட்டமன்றத்தில் கூடுதலா வாங்கியிருக்கிறாங்க.
நல்ல லீடு ம்.
நல்ல லீடு எடுத்திருக்கிறாங்க. 2024 மக்களவை தேர்தலில் திருப்பரங்குன்றம் சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகளின் விவரம், காங்கிரஸ் வந்து 77,000 வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
தேமுதிக, அது அதிமுக கூட்டணியில தேமுதிக 71,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
பாஜக 43,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
நாம் தமிழர் 17,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
தனித்து நின்ற அதிமுகவும் பாஜக வாக்குகளை இணைத்து பார்த்தோம்னா 1,14,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அதிமுக கூட்டணி இங்க வந்து 37,000 வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க.
ரொம்ப, அதாவது என்ன சொல்றது, அது அதிகபட்சமா வாங்கியிருக்காங்க.
அதிகபட்சம்.
ஆமா.
அது இதுவரை வந்ததுல வந்து ஒரு அதிகபட்சமா வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
எப்படி திமுகவுக்கு திண்டுக்கல் வந்து ஒரு அதிகமா திமுக கூட்டணிக்கு ஆதரவா இருந்துச்சோ, அதே போல விருதுநகர் மக்களவை தொகுதியில 6 சட்டமன்ற தொகுதியிலையுமே
ம். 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 ம்.
அதிமுக கூட்டணிக்கு ஒரு லீடு இருப்பதாக நமக்கு தெரியுது.
ம். தெரியுது.
அதனால 2026 சட்டமன்ற தேர்தலில் திருப்பரங்குன்றம் தொகுதியில அதிமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
2021 திருமங்கலம் சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவின் சார்பில் RB Udhayakumar வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம். ம்.
இப்ப சட்டமன்ற எதிர்கட்சி தலைவராக இருக்கிறாரு.
ஆமா. ஆமா.
திமுகவுல மணிமாறன் தோல்வி அடைந்திருக்கிறாரு.
ம்.
வாக்குப்பதிவு விவரங்கள் என்று பார்த்தோம்னா அதிமுக கிட்டத்தட்ட 1 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
திமுக 86,000 வாக்குகள், நாம் தமிழர் 11,000 வாக்குகள், அமமுக 13,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
இங்கு திமுக அதிமுக கூட்டணி கூடுதலாக 14,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
2024 மக்களவை தேர்தலில் திருமங்கலம் சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகளின் விவரம், காங்கிரஸ் 69,000 வாக்குகள், தேமுதிக 79,000 வாக்குகள், பாஜக 23,000 வாக்குகள், நாம் தமிழர் 13,000 வாக்குகள்.
ம். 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 ம்.
இங்க திருமங்கலத்துல லீடு எடுத்திருக்காங்க.
ம். ஆமா.
அதிமுக தனியாவே லீடு எடுத்திருக்காங்க.
ஆமா. ம்.
இங்கு அதிமுக பாஜக இணைந்து பெற்ற வாக்குகள் பார்த்தோம்னா 1,02,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
போன முறை அமைச்சராக இருந்தவர் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்றாரு பாருங்க.
ஆமா.
நீங்க எம்எல்ஏ மந்திரியா இருந்து எம்எல்ஏ தேர்தலில் அதிக ஓட்டு 14,000 வாங்குறாரு.
ஆமா. ம்.
திருப்பி எம்பி தேர்தலில் இன்னும் வேகமா வேலை செஞ்சு 33,000 ஓட்டு கூடுதலா, அதாவது என்ன சொல்றது, டைரக்டா காங்கிரஸோட அதிகமாக ஓட்டு வாங்கியிருக்கிறாரு.
ஆமா. ஆமா.
ம். ம்.
அதனால அதிமுக கூட்டணி கூடுதலாக பெற்ற வாக்குகள் பார்த்தீங்கன்னா 33,000 வாக்குகள்.
ம்.
அதனால 2026 சட்டமன்ற தேர்தலில் திருமங்கலம் தொகுதியில் அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு இருப்பதாக கள நிலவரம் தெரிவிக்குது.
ம். ம். ம்.
அடுத்த சட்டமன்ற தொகுதி சாத்தூர்.
ம்.
2021 சாத்தூர் சட்டமன்ற தொகுதியில மதிமுகவின் சார்பில் திமுக கூட்டணியில மதிமுகவின் சார்பில் வெற்றி பெற்றவர் ARR Rahman.
ம். ம்.
ரகுராமன் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம். ம்.
அதிமுக RK Ravichandran தோல்வி அடைந்திருக்கிறாரு.
ம்.
இங்கு திமுக கூட்டணியில் மதிமுக 74,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
அதிமுக 62,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
நாம் தமிழர் 12,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அமமுக 32,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க சாத்தூர்ல.
ம்.
திமுக கூட்டணி 12,000 வாக்குகள் கூடுதலாக வாங்கியிருக்கிறாங்க.
இப்ப அமமுக தனியா நின்னதுனாலதான் அங்க எம்எல்ஏவோட வெற்றி பாதிக்கப்பட்டிருக்கு.
வெற்றி சாத்தியப்பட்டிருக்கு, ஆமா, அதிமுக ஆமா, மதிமுகவுக்கு அமமுக ஒரு உதவி
இல்லைன்னா அதிமுக ஜெயிச்சிருப்பாங்க. அதிமுக தான் ஜெயிச்சிருக்கணும் கணக்குப்படி பார்த்தா. செஞ்சிருக்கிறாங்க.
அடுத்து 2024 மக்களவைத் தேர்தலில் சாத்தூர் சட்டமன்ற தொகுதியில் பதிவான வாக்குகள் காங்கிரஸ் 65,000 வாக்குகள், தேமுதிக 59,000 வாக்குகள், பாஜக 26,000 வாக்குகள், நாம் தமிழர் 12,000 வாக்குகள்.
ம். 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 ம்.
இங்கு தனித்து நின்ற பாஜக அதிமுக வாக்குகள் என்று பார்த்தா 85,000 வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
இங்கு அதிமுக கூட்டணி கூடுதலாக பெற்ற வாக்குகள் பார்த்தீங்கன்னா 20,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
சூப்பர். ம்.
அதில் திமுக கூட்டணி சட்டமன்றத்தில் 12,000 லீடு எடுத்திருக்காங்க.
எடுத்திருக்கு அமமுக
அமமுக லீடு எடுத்திருக்காங்க.
ம்.
இங்க பாத்தீங்கன்னா 20,000 வாக்குகள் வந்து
இப்போ ஒரிஜினலா admk தான் இங்க ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அதனால 2026 சட்டமன்றத்தில் சாத்தூர் தொகுதியில் அதிமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு உள்ளது.
ம். ம்.
அடுத்த தொகுதி <clears throat> Sivakasi.
ம்.
2021 சிவகாசி சட்டமன்ற தொகுதியில காங்கிரஸ் கட்சியில அசோகன் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம். ம்.
அதிமுகவில் லட்சுமி கணேசன் தோல்வி அடைந்திருக்கிறாங்க.
ம்.
வாக்குப்பதிவு விவரங்கள் என்று பார்த்தோம்னா காங்கிரஸ் 78,000 வாக்குகள், அதிமுக 61,000 வாக்குகள், நாம் தமிழர் 20,000 வாக்குகள், அமமுக 9,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
இங்கு திமுக கூட்டணி கூடுதலாக 17,000 வாக்குகள் கூடுதலாக சட்டமன்றத்தில் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
2024 மக்களவை தேர்தலில் சிவகாசி சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகள் விவரம் காங்கிரஸ் 67,000 வாக்குகள், தேமுதிக 53,000 வாக்குகள், பாஜக 22,000 வாக்குகள், நாம் தமிழர் 12,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
இங்கு தனித்து நின்ற அதிமுக பாஜக வாக்குகளை இணைத்து பார்த்தோம்னா அது 75,000 வருது.
ம்.
அப்படி பார்த்தாலும் கூட அதிமுக கூட்டணி கூடுதலாக 8,000 வாக்குகள் மக்களவை தேர்தலில் வாங்கியிருக்கிறாங்க.
பிஜேபியும் அதிமுக சேர்ந்தாங்கன்னா இந்த இடம் வந்து அவங்களுக்கு தான் ஃபேவரா.
ஆமா, ஃபேவரா தெரியுது.
அவங்களுக்கு தான் ஃபேவரா தெரியுது. ம். ம்.
அதனால 2026 சட்டமன்ற தேர்தல் சிவகாசி தொகுதியில் அதிமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
நேற்று நடந்த ஒரு கூட்டத்துல வந்து முன்னாள் அமைச்சர் இதெல்லாம் கயிறுலாம் கட்டிக்கிட்டு இருப்பாரு, செல்லூர் ராஜு இல்ல சார், இன்னொருத்தர் சார்.
செல்லூர் ராஜா சார். இவரா சார்? ராஜேந்திர பாலாஜி.
ராஜேந்திர பாலாஜி சொல்லியிருக்கிறாரு. அந்த பூத் கமிட்டி கூட்டத்துல சொல்லியிருக்கிறாரு, இந்த முறை நான் சிவகாசியில நிக்கிறேன், திமுக கூட்டணியை தோக்கடிக்கிறேன், நான் நிச்சயம் வெற்றி பெறுவேன் அப்படின்னு சொல்லி.
ம். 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 காரணம் அதுதான் சார். அவர் பிஜேபி ஆதரவாளராக இருக்கிறாரு.
ஆமா, அவர் பிஜேபி
ஆதரவாளர் இருக்கிறாரு, அதிமுக இருக்கிறாரு.
ஆமா,
அவர் சாலிடா ஓட்டை வாங்கிறாரு.
ஆமா,
ஏன்னா இந்த ஆரஞ்சு கலர் கயிறுலாம் கட்டிக்கிட்டு பயங்கரமா சுத்துறாரு. சரிங்க சார், சரிங்க.
அடுத்து ஆமா, அடுத்து விருதுநகர் சட்டமன்ற தொகுதி.
சாலிடா ஜெயிப்பார் சார் அவரு. ம்.
இந்த விருதுநகர் சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு சின்ன சிறப்பு இருக்குது சார்.
ம்.
1967 அண்ணா ஆட்சிக்கு வந்தாருங்களே, அப்போ வந்து இந்த விருதுநகர் சட்டமன்ற தொகுதியில் வந்து நம்முடைய பெருந்தலைவர் காமராஜர் தோல்வி அடைந்த ஒரு செய்தி சார்.
ம். ம். ம்.
ஒரு மாணவராக இருந்த பே சீனிவாசன் வந்து ஒரு மிகப்பெரிய தலைவராக இருந்த காமராஜர் வந்து வெற்றி கொண்டார். அப்ப சீனிவாசனுக்கு 24 வயதோ என்னமோ சொன்னாங்க.
ஓ.
இப்போ ஒரு மாணவர் இந்திய எதிர்ப்பு போராட்ட களத்துல நின்று போராடிய ஒரு மாணவர் வந்து விருதுநகர் வந்து காமராஜரை தோற்கடித்தார் என்ற ஒரு வரலாறு இருக்குது.
ம். காமராஜர். வரலாறு. ம்.
2021 விருதுநகர் சட்டமன்ற தொகுதி தேர்தலில், சட்டமன்ற தேர்தலில் திமுக சார்பில் ARR Srinivasan வெற்றி பெற்றிருக்கிறாரு.
இங்கேயும் ஒரு சீனிவாசன் இருக்காரு.
சீனிவாசன் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம்.
பாஜகவில் எஸ் பாண்டுரங்கன் தோல்வி அடைந்திருக்கிறாரு.
ம்.
வாக்குப்பதிவில் விவரங்கள் பார்த்தீங்கன்னா திமுக 78,000 வாக்குகள், அதிமுக 51,000 வாக்குகள், நாம் தமிழர் 14,000 வாக்குகள், அமமுக 10,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
இங்கு திமுக கூட்டணி கூடுதலாக 27,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
2024 மக்களவைத் தேர்தலில் விருதுநகர் சட்டமன்ற தொகுதியில் பதிவான வாக்குகள் விவரங்கள்: காங்கிரஸ் 54,000, தேமுதிக 52,000, பாஜக 23,000, நாம் தமிழர் 10,000 வாங்கியிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
தனித்து நின்ற அதிமுக பாஜக வாங்கிய வாக்குகளை இணைத்து பார்த்தோம்னா 75,000 வருது.
ம்.
மக்களவைத் தேர்தலில் அதிமுக கூட்டணி அதிகம் பெற்ற வாக்குகள்னு பார்த்தீங்கன்னா 21,000 வாக்குகள் வாங்குறாங்க.
இந்த ஏடிஎம்கேவோட லீடு அதிகமா இருக்கிறதுக்காக இந்த விஜயகாந்த் பையன் நின்றதுனால தான் ஒரு மிக முக்கியமான காரணம்.
ம் ம்
ஏன்னா அவருக்காக தான் ஓட்டு வந்து நிறைய admk ஓட்டு விழுந்திருக்குது. அது திமுகவுக்கும் ஃபேரான தொகுதியாக தான் இருந்திருக்குது.
ம்
ஆனா அந்த விஜயகாந்தோட இறப்பு வந்து அங்க வந்து ஒரு அனுதாப ஓட்டா தான் மாறி இருக்குது நம்ம.
அவர் சொந்த ஊரு அந்த பக்கம் தான் இருக்குன்றாங்க, விருதுநகருக்கு பக்கத்துல.
ஆமா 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 ஆமா. அதனால அவருக்கு வந்து அந்த அனுதாப, ஆமா, அனுதாப ஓட்டு தான் கொஞ்சம் நிறைய admk ஓட்டை வாங்கியிருக்குது. இருந்தாலும் இது திமுகவோட ஃபேவரட் தொகுதியா இருந்தா கூட இந்த இடத்த வந்து அவங்க தக்க வைக்கிறாங்களான்னு பார்க்கணும். அடுத்த முறை தக்க வைக்க முடியுதான்னு பார்க்கணும் நம்ம அதை.
ஆமா, 2026 சட்டமன்ற தேர்தலில் விருதுநகர் தொகுதியில் அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு இருப்பதாக கள நிலவரம் தெரிவிக்குது.
ம்.
அடுத்து 2021 அருப்புக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில திமுகவின் சார்பில் KKSS Ramachandran வெற்றி பெற்றிருக்கிறார்.
ம்.
இவர் இரண்டாவது முறையாக வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம்.
இங்கு அதிமுகவினுடைய VIP கேண்டிடேட்டா வைகை செல்வன் தோல்வி அடைந்திருக்கிறாரு.
ம்.
வாக்குப்பதிவில் விவரங்கள் பார்த்தீங்கன்னா திமுக 91,000 வாக்குகள், அதிமுக 52,000 வாக்குகள், நாம் தமிழர் 12,000 வாக்குகள், அமமுக 2,000 வாக்குகள்.
ம். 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 ம்.
இங்கு திமுக கூட்டணி கூடுதலாக பெற்ற வாக்குகள் பார்த்தீங்கன்னா 39,000 வாக்குகள் கூடுதலாக எடுத்திருக்கிறாங்க.
ம்.
2024 மக்களவைத் தேர்தலில் அருப்புக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகள் காங்கிரஸ் 49,000 வாக்குகள், தேமுதிக 61,000 வாக்குகள் இங்க லீடு எடுத்திருக்காங்க.
ம். ம். அதான் இதுதான் சார் ரீசன் வந்து விஜயகாந்த் பையங்கிற காரணம் தான் சார் அது.
ஆமா ஆமா. பாஜக 23,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. நாம் தமிழர் 10,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
தனித்து நின்ற பாஜக அதிமுக கூட்டணியுடைய வாக்குகளை இணைத்து பார்த்தோம்னா 84,000 வருது.
ம்.
இதோட பார்க்கிற போது அதிமுக கூட்டணி மக்களவை தேர்தலில் திமுக கூட்டணியை விட 35,000 வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்காங்க.
கூடுதலா இருக்குது.
இத்தனைக்கு KKSS Ramachandran அமைச்சராக வேற இருக்கிறாரு.
ஆமா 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 ஆமா.
அமைச்சராக இருந்து இவர் ஏன் இப்படி ஒரு அதிமுக கூட்டணிக்கு ஒரு வெற்றி வாய்ப்பை உருவாக்குறது?
இந்த இந்த இல்ல இந்த தொகுதியில வந்து ஒரு இப்ப அதான் விஷயம் வந்து ஒரு விஜயகாந்தோட பையன் நின்னதுதான் இங்க வந்து ஒரு பெரிய திமுகவோட வெற்றியை வந்து பெரிய கேள்விக்குறியாக்குற மாதிரி இருக்குது. இது வந்து இந்த சட்டமன்ற தேர்தலில் ஒலிக்குமாங்கிறது தெரியல.
ஆமா
எப்படின்னு அந்த தேமுதிக இப்ப எங்க போய் சேர போறாங்கன்னு தெரியல.
ஆமா.
அது ஒரு விஷயம் இருக்குங்க சார் அதுல.
இல்ல, பெரும்பகுதி பிஜேபியில சேருவதற்கு வாய்ப்பு இருக்குது.
அப்படியா சார்?
ஆமா, பிஜேபி ரெண்டா பிரிச்சுட்டாங்க.
ம். ம்.
அதிமுக உங்களோட சேர்ந்தவங்கள உங்களோட கூட்டணி வச்சுக்கோங்க, எங்களோட சேர்றவங்கள நாங்க எங்களோட கூட்டணி வச்சுக்கிறோம், நாங்க தொகுதியை பிரிச்சு தந்துடுறோம், நீ மாதிரி அது மாதிரி தொகுதியை பிரிச்சு கொடுத்துருங்க அப்படின்னு ஒரு பேச்சு நடந்து முடிஞ்சிருக்குது.
ம். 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 சரிங்க சார். இந்த
அதனாலதான் இவரு நயினார் நாகேந்திரன் சொல்றாரு, பன்னீர்செல்வம் எங்க என்டிஏல தான் இருக்கிறாரு, டிடிவி தினகரன் எங்க அணியில தான் இருக்கிறாருன்னு அவர் உறுதியா சொல்றதுக்கு அதுதான் காரணம்.
இருக்கிறாருன்னு சொல்றாரு. இந்த தேமுதிகவோட திமுக பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. திமுக மந்திரி.
ஏவா வேலு பேசிக்கிட்டு இருக்கிறாருன்னு சொல்றாங்க.
ஆ, ஆ.
அவர் வந்து ஒரு 6 தொகுதியோ 7 தொகுதியோ சொல்லியிருப்பதாகவும் ஊடகங்கள்ல செய்தி வருது.
ம். ம். ம்.
அவங்க ராஜ்யசபா சீட்டு கேட்டதாகவும், அம்மா கொடுக்குற 6-7 தொகுதியில ஜெயிங்கம்மா, அப்புறமா பாத்துக்கலாம், எம்எல்ஏ அவங்க அப்புறம் ராஜ்யசபா பாத்துக்கலாம்னு அவர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம். ம். ஜெயிச்ச எம்எல்ஏ ஆகுங்க. ம். ம்.
ஒருவேளை பாஜக வந்து திமுகவுக்கு எதிராக ஒரு வலுவான ஒரு கூட்டணியை கட்டமைக்கணுங்கிறதுக்காண்டி அவங்களுக்கு எங்கோ ஒரு மாநிலத்துல ஒரு ராஜ்யசபாவை கொடுத்துட்டு வாங்க கூட்டணிக்குன்னு கூப்பிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம். இருக்கு, இருக்கு. ஒருவேளை பிஜேபி டிமாண்ட் பண்றது தான் திமுக சைடுல பேசுறாங்களோ என்னவோ. அது ஒரு அதுக்கு கூட
ஆமா, இல்ல அவங்க எப்போதுமே ரெண்டு பக்கம் பேசுவாங்க.
ஆ,
பேசிட்டு எங்க எந்த பக்கம் வலுவா இருக்குதோ அந்த பக்கம் சேர்ந்துக்குவாங்க எல்லா வகையிலையும்.
ஆ. சேர்ந்துக்குவாங்க. ஓகே, ஓகே. ம். ம்.
அதே போல விருதுநகர் மக்களவை தொகுதிக்குட்பட்ட திருப்பரங்குன்றம், திருமங்கலம், சாத்தூர், சிவகாசி, விருதுநகர், அருப்புக்கோட்டை ஆகிய 6 சட்டமன்ற தொகுதியிலும் அதிமுக கூட்டணிக்கே வெற்றி வாய்ப்பு இருப்பதாக கள நிலவரம் தெரிவிக்குது.
ம். தெரியுது. ம்.
மீண்டும் மற்றொரு மக்களவை தொகுதிக்குட்பட்ட சட்டமன்றங்களின் நிலவரங்களை அடுத்த நிகழ்வில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் 500 மட்டுமே. தொடர்பு எண் 9488842025. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.